வணக்கம். மீண்டும் மற்றொரு Nijakkan நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். இலங்கை கடற்பரப்பில் கடற்படையினரால் கடல் பாதுகாப்பு நடவடிக்கைகளை எவ்வாறு பலப்படுத்தினாலும் இந்திய மீனவர்களின் அத்துமீறிய வருகையை கட்டுப்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது. எனவே தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்பரப்பில் நுழையாது இருக்க நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தினூடாக என் எம் ஆலம் தெரிவித்திருக்கின்றார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் நேற்றைய தினம், அதாவது நேற்றைய தினம் திங்கட்கிழமை மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்த இந்திய மீன்பிடி படகுகள் மற்றும் மீனவர்கள் ஞாயிற்றுக்கிழமை இரவு இலங்கை கடற்பரப்பில் வைத்து கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். கடந்த ஜூன் மாதத்திற்கு பின்னர் இடம்பெற்ற தொடர்ச்சியான கைதுகளில் இதுவும் ஒன்றாக காணப்படுகின்றது. இலங்கை கடற்பரப்பில் நுழையாதீர்கள் என எத்தனையோ தடவைகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்ற போதும் தொடர் கைதுகள் இடம்பெற்றுதான் வருகின்றன. தமிழக மீனவர்கள் தமிழகத்தில் தொழில் செய்வதை விட இலங்கை கடற்பரப்பில் தான் தொழில் செய்கின்றார்களோ என எண்ண தோன்றுகின்றது. தொடர் கைதினால் தமிழக மீனவர்கள் படுகின்ற துன்பங்களையும் வேதனைகளையும் நாங்கள் பார்த்து வந்தாலும் தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை ஏன் நிறுத்துகிறார்கள் இல்லை என்ற கேள்வியையும் அவர் எழுப்பியிருந்தார். இலங்கை மீனவர்கள் இலங்கை கடற்பரப்பை பயன்படுத்துவதை விட தமிழக மீனவர்கள் பயன்படுத்துவதே அதிகமாக காணப்படுகின்றது. நாங்கள் கடற்படைக்கு தொடர்ச்சியாக அழுத்தங்களை கொடுத்தாலும் இவ்வாறான கைதுகளும் அவர்களின் வருகையை தவிர்ப்பதற்கும் கடற்படையினர் கவனக்குறைவுடன் செயல்படுகின்றார்களா என எண்ண தோன்றுகின்றது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். கடற்பரப்பு ஊடாக ஆட்கடத்தல்கள், குறிப்பாக போதைப்பொருள் கடத்தல்கள் இடம்பெற்று வருகின்றன. இவற்றை கட்டுப்படுத்த கடல் கண்காணிப்பை பலப்படுத்தியுள்ளதாக அரசு கூறிக்கொண்டாலும் தொடர்ச்சியாக தமிழக மீனவர்களின் கைது நடவடிக்கைகளை பார்க்கின்ற போது போதைப்பொருள் கடத்தல்கள் மற்றும் ஆட்கடத்தல்கள் இடம்பெறுகின்றமையும், அதாவது ஆட்கடத்தல்கள் இடம்பெறுகின்றமை குறித்த கைதுகள் மூலம் வந்து தெரிய வந்திருக்கின்றது. இந்திய மீனவர்கள் பல படகுகளுடன் கைது செய்யப்படும் சூழ்நிலையில் கடத்தல்காரர்கள் குறித்த கடல் பகுதியை பயன்படுத்துகின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. கடற்படையின் கடல் கண்காணிப்பு நடவடிக்கை திருப்தி இல்லை என்பதே உண்மை. எனவே இலங்கை கடல் எல்லை கண்காணிப்பை அரசு தீவிரப்படுத்த வேண்டும். இலங்கை எல்லை பாதுகாப்பை பலப்படுத்துங்கள். இந்திய மீன்பிடி படகு ஒன்று கூட இலங்கை கடல் எல்லையை தாண்டி வராத வகையில் கண்காணிப்பு பலப்படுத்தப்பட வேண்டும். தொடர் கைதுகள் இடம்பெற வேண்டும் என்றும் இதனூடாக அவர்களின் அத்துமீறிய வருகை கட்டுப்படுத்தப்பட வேண்டும். இலங்கை எல்லையை தாண்டி உள்ளே நுழையும் இந்திய மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவார்கள். அவர்கள் கடற்படையினரால் கைது செய்யப்பட வேண்டும் என்றும், எனவே இந்திய மீனவர்கள் தயவு செய்து இலங்கை கடல் எல்லைக்குள் உள்நுழையாதீர்கள், அவ்வாறு உள்நுழைந்தால் கடற்படையினரால் கைது செய்யப்படுவீர்கள், அதை யாராலும் தடுக்க இயலாது என்றும் அவர் கருத்து தெரிவித்தும் இருந்தார். இவை இப்படி இருக்க, அம்பலாங்கொடை நகர சபைக்கு அருகில் இன்றைய தினம் நான்காம் தேதி காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இன்றைய தினம் காலை பத்து முப்பது மணியளவில் காரில் வந்த அடையாளம் தெரியாத குழு ஒன்று நபர் ஒருவரை குறிவைத்து தாக்குதல் நடத்தி தப்பிச் சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்திருந்தார்கள். துப்பாக்கிச் சூட்டு காயத்தால் காயமடைந்த நபர் பலப்பிட்டிய ஆதார மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் உயிரிழந்திருக்கின்றார். காவல்துறையினரால் நடத்தப்பட்ட ஆரம்ப விசாரணைகளில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலைச் சேர்ந்த கரந்தெனிய சுத்தா என்ற நபரின் மூத்த சகோதரியின் கணவர் இவ்வாறு சுட்டுக் கொல்லப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த நிலையில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டுள்ளதாக ஏற்பட்டிருந்த நிலையில் அவர் பலப்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டும் இருந்தார். வெள்ளை நிற கார் ஒன்றில் பிரவேசித்த சிலர் இந்த துப்பாக்கிச்சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றிருந்ததாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துமிருந்தார். துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்தவர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கரந்தெனிய சுத்தாவின் உறவினர் என்று தெரிய வந்திருந்தது. சம்பவம் தொடர்பில் நான்கு காவல்துறை குழுக்கள் விசாரணைகளில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டும் இருக்கின்றது. இப்படி இவை ஒரு புறம் இருக்க, தேசிய இறக்குமதி வரி கொள்கையை திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கின்றது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை இந்த அனுமதியை வழங்கியிருக்கின்றது. இலங்கை போட்டி வர்த்தகம் மற்றும் முதலீட்டு மையமாக ஸ்தாபிப்பதற்கு வெளிப்படைத்தன்மை மற்றும் ஊகிக்கக்கூடிய இறக்குமதி வரிமுறையின் கீழ் நடைமுறைப்படுத்துவதை இலக்காக கொண்ட தேசிய இறக்குமதி வரி கொள்கையை தயாரிப்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆறு பதினொன்று அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த கொள்கையை நடைமுறைப்படுத்துவதற்காக தேசிய இறக்குமதி வரி கொள்கை குழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று பதினைந்து அன்று நியமிக்கப்பட்டிருந்தது. பின்னர் மேற்கொள்ளப்பட்டுள்ள அரச கொள்கை திருத்தங்களுக்கு அமைய ஒரு சில வரி கொள்கைகளுடன் இணக்கப்பாட்டை உறுதிப்படுத்துவதற்காக மற்றும் நிச்சயமற்ற தன்மையை தவிர்ப்பதற்குமான தேசிய இறக்குமதி வரி கொள்கையில் ஒரு சில ஏற்பாடுகளை திருத்தம் செய்ய வேண்டிய தேவை தேசிய இறக்குமதி வரி கொள்கை குழுவால் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதற்கமைய அடையாளம் காணப்பட்டுள்ள திருத்தங்களின் அடிப்படையில் தேசிய இறக்குமதி வரி கொள்கையை திருத்தம் செய்ய தீர்மானிக்கப்பட்டும் இருக்கின்றது. இப்படி தொடர்ச்சியாக திருகோணமலை பெட்டிக்கோட்டை டச்வே கடற்கரையோரமாக இயங்கி வந்த சிற்றுண்டி சாலையில் சட்டவிரோதமான முறையில் கட்டப்பட்ட கட்டுமானங்களை முழுமையாக உடைத்து அகற்றுவதற்காக இன்று கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகளினால் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை தோல்வியில் முடிவடைந்திருக்கின்றது.
ரெட்டிக்கோட்டை வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதி ராஜ விகாராய வளாகத்திற்குள் அனுமதி பெறாது சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருந்த உணவக கட்டிடம் மற்றும் மூன்று கொட்டில்களை அகற்றுவதற்காக இயந்திரங்கள் வரவழைக்கப்பட்டிருந்ததோடு பாதுகாப்பு கடமையில் போலீசார் மற்றும் விசேட அதிரடி படையினரும் ஈடுபடுத்தப்பட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் வருகை தந்திருந்த நிலையில குறித்த விகாரையின் விகாராதிபதியினால் துறைமுக போலீஸ் நிலையத்தில் உடைக்கும் நடவடிக்கைக்கு எதிராக முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டு கால அவகாசமும் கோரப்பட்டிருந்தது. அத்துடன் குறித்த கட்டுமானம் தொடர்பிலான வழக்கு ஒன்று ஏற்கனவே மாநகர சபையினால் தொடரப்பட்டுள்ளதால் அது தொடர்பான தீர்ப்பு இதுவரை கிடைக்கப்பெறாத நிலையிலும் குறித்த சட்டவிரோத கட்டுமானத்தை முழுமையாக உடைக்கும் நடவடிக்கை ஒரு வார காலத்திற்குள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதுடன் அங்கிருந்த மூன்று கொட்டில்கள் அகற்றப்பட்டும் இருக்கின்றன. ஏற்கனவே இந்த இடத்தில் நூற்று இருபத்தி ஏழு சதுர அடியில் தற்காலிக கடை ஒன்றை அமைப்பதற்கு மட்டுமே தமது திணைக்களம் உரிமையாளருக்கு அனுமதி வழங்கியிருந்தது எனவும், ஆனால் அந்த அனுமதியை பயன்படுத்தி நானூற்று ஐந்து சதுர அடி பரப்பளவு கொண்ட நிரந்தர கட்டிடம் மற்றும் மூன்று கூடுதல் குடிசைகள், நிரந்தர வேலி ஆகியவை அனுமதி பெறாது கட்டப்பட்டிருந்தது கண்டறியப்பட்டும் இருக்கின்றது. இதனை அகற்றுமாறு இதற்கு முன்னர் உரிய முறையில் உரிமையாளருக்கு அறிவித்தல் கொடுக்கப்பட்டிருந்ததாகவும், இந்த நிலையிலேயே இன்று குறித்த அனுமதிக்கு மீறிய கட்டுமானத்தில் மூன்று கொட்டில்கள் அகற்றப்பட்டுள்ளதாகவும் ஏனையவற்றை அகற்றுவதற்காக ஒரு வார கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டும் இருக்கின்றது. குறித்த சட்டவிரோத கட்டுமானத்தை அகற்றுமாறு பன்னிரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகளினால் ஆணையாளர் நாயகத்தினால் ஒப்பமிடப்பட்டு உடைத்தல் கட்டளை ஒட்டப்பட்டும் இருந்தது. இப்படி இருக்க நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.